அனைத்து உறவுகளுக்கும் என் இனிய வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பற்றி பேச போகிறோன்னா, அரசியல் ரீதியாக நிற்கிறவங்க அத்தனை பேர் வந்து நான் நீயன் போட்டி போட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது செய்யறதுக்காக அத்தனை பேர் நான் நீயன் போட்டி போடுறாங்க. வரவேற்கிறோம். முக்கியமான விஷயம் என்ன, இதில் நிற்கிறவங்கள பூரா ஒரு பெரிய பரிசு வந்து காத்துட்ருக்குது. முழுசாக அந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா பார்த்தா மட்டும்தான் அது என்ன பரிசு நிற்கிறவங்களுக்கெல்லாம் கிடைக்குதுங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இந்த மூணும் வந்து யார் வந்து சிறப்பாக பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பம்பர் பரிசு இருக்குது. நாம் இதன் தொடக்கத்தை பார்த்தோம்னா, அரசியல் ரீதியாக வர்ற தலைவர்கள் கல்விக்கு நல்ல தரமான கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா ஒழுக்கம் கெட்டு போய் கிடக்குது. ஒழுக்கம், நல்ல பண்பு, கலாச்சாரம் இதையெல்லாம் வந்து கல்வியில் வந்து நீங்கள் கற்றுக் கொடுத்தீங்கன்னாவே கல்வி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், யார் வந்தாலும் சரி. அதே மாதிரி விவசாயம்ங்கிறது பார்த்தீங்கன்னா, விவசாய பூமிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் அழிஞ்சு எல்லாம் போயிட்டுருக்குது. ஏற்கனவே நான் வந்து பேசியிருப்பேன், சைட் நிலங்களாக வந்து மாற்றிட்டு இருக்கிறாங்க. இன்னொன்று வந்து எல்லாருமே வந்து நம்ம படித்து மேலே வேலைக்கு போகணும், ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு இன்ஜினியர் ஆகணும், அந்த மாதிரி ரீதியில் நாம் எல்லோரும் வந்து போயிட்டுருக்குறோம். குறைவாக படித்தவங்களே வந்து இன்றைக்கி வந்து கீழே இறங்கி யாரும் வேலை செய்கிறதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா ஆடம்பரம்ங்கிற வாழ்க்கையில் வந்து நாம் விழுந்துட்டோம். ஆடம்பரம் இல்லாமல் விவசாயத்திலும் அரசு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்ல கேட்டுக்கிறேன். விவசாயத்தில் வந்து ஈடுபடுறவங்களுக்கு நல்ல ஒரு விவசாய பொருள் விளையாட்டையும் கூட அவங்களுக்கு ஏதோ ஒரு சன்மானம். விவசாய பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காற்றுல அழியக்கூடிய சூழ்நிலை, மழையில் அழியக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வருது, வறட்சியில் அழியக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வருது. இதுக்கெல்லாம் பயந்து அவங்க வந்து விவசாயி வந்து விவசாயம் பண்ணாமல் இன்றைக்கி தரிசு நிலமாக போட்டு சைட் பூமியாவோ இல்லைன்னா தோப்பு, தென்னந்தோப்பு, பாக்கு தோப்பு இந்த மாதிரிலாம் போட்டு வந்து இன்றைக்கி விவசாய நிலங்கள்லாம் வந்து போயிட்டுருக்குது. அதே போல் மக்கள் தொகை பெருக பெருக நம்ம அடிப்படை தேவைகள் வந்து அதிகமாக இருக்குது. ஆடம்பர வீடுகள் வந்து எதிர்பார்க்குறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரோடு மார்க்கமாக வந்து உங்களுக்கு டவுன் சிட்டி ஒட்டி வந்து எக்ஸ்டன் ஆகிட்டே தான் வந்துட்டுருக்குது. இது ஒரு புறம் நடக்குது, விவசாயம் அழுகி இருக்குது. அதே மாதிரி கல்வி சொன்னோம் பார்த்தீங்களா, கல்வியில் வந்து இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஒழுக்கம், நல்ல பண்பு, கீழ்ப்படிதல் இதெல்லாம் வந்து கற்றுக் கொடுக்கறதே கிடையாது. இது இல்லாத விளைவு என்னன்னா, அவனை படித்து மேலே போகும்போது உயர்வான நிலையில் வந்து நாம் என்னென்ன பண்ணுவோங்கிறதெல்லாம் அவன் கற்றுக்கிறது கிடையாது. மார்க் அடிப்படையில் வந்து இன்றைக்கி போயிட்டு இருக்குது. ஏற்கனவே நான் வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். இருந்தாலும் அத்தனை மக்களை வந்து இந்த நல்ல விஷயத்தை வந்து அத்தனை பேரும் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ஏன்னா வந்து இன்னைக்கு காலகட்டமே வேற நோக்கி போயிட்டுருக்குது. இப்போ கொரோனா டைம் பார்த்தீங்கன்னா அத்தனை குழந்தைகளுக்கு வந்து அந்த மொபைல் வந்து கொடுத்து எல்லாமே பழக்கிட்டோம். இன்றைக்கி மொபைல் இல்லாமல் யாரும் வந்து கிடையாது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்களும் இருக்குது, கெட்ட விஷயங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்றைக்கி இருக்கிற குழந்தைகள் வந்து கெட்ட விஷயத்தை அதிகமாக எடுத்துக்கிறாங்க. ஏன்னா அது கல்வியை நோக்கி போகிறதுனால குழந்தைகளுக்கு தடையாக இருக்குதுங்கன்னு நான் சொல்ல வரேன். அதை வந்து பெற்றோர்கள் புரிஞ்சு ஒரு சில நேரம் கொடுத்தா தவறு இல்லை. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா முழு நேரம் வந்து கொடுக்கறதுனால கல்வியில் கவனம் செலுத்துறதில்ல. அவன் நம்ம பையன் வந்து எப்படி போகிறான்னு சொல்லி பெற்றோர்கள் நீங்கள் வந்து கவனத்துக்கு எடுத்துக்காங்க. அதே மாதிரி ஆசிரியர்கள், இன்றைக்கி இருக்கிற அரசாங்கம், இனிமேல் வர்ற அரசாங்கம் எதாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்கள் பணி வந்து நல்ல ஒழுக்கம், பண்பு எல்லாம் இருக்கிற நல்ல தகுதி வாய்ந்த ஆசிரியர்கள் நீ தேர்ந்தெடுத்தால் மட்டும்தான் குழந்தைகளுக்கு வந்து நல்ல பாடம் வந்து கற்பிக்க முடியும். நாம் என்ன பண்ணுறோம், ஒரு லஞ்சத்தை வாங்கிட்டு அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறோம். மார்க் கம்மியாக வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றோம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்கள கீழே படிக்கிறவங்களுக்கு அவங்க படித்த பாடத்தை தான் அவங்கள சொல்லி கொடுப்பாங்க. அவங்க என்ன கற்றுக்கிட்டாங்களோ அவங்கள பார்த்து தானே இவங்க காப்பி அடிப்பாங்க. அதனால் தயவு செய்து இது வந்து மக்களுக்கு வந்து நல்ல ஆசிரியர்கள், தகுதியான ஆசிரியர்கள் தேர்ந்தெடுங்க. அதே போல் அரசியல் ரீதியாக கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இருந்தால் நீங்கள் ஆட்சிக்கு வந்து பண்ணுங்க. நான் வரேன் நீ வரேன்னு போட்டி ஓட்டு விளம்பரங்கள், நான் அன்னதானம் பண்ணுறேன், நான் அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன், எங்கிருந்தையே கொடுக்குறீங்க? எவனை விட்டு காசு அது? நான் ஏற்கனவே இதை பற்றி பேசிக்கிறேன். ஆணித்தரமாக பேச வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா காலகட்டம் போனால் பார்க்க போகும்போது ரொம்ப இப்போ மாறிட்டு இருக்குது. இன்னைக்கு சாப்பாடுக்கு வழியில்லாத சூழ்நிலை கூட பின்னாடி வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. எல்லாம் ஆடம்பரம், லக்ஸுரியாக போகிறோம். வேலை செய்யறதுக்கு எவனுமே தயாரில்லை. சோம்பேறி உருவாக்கிட்டு இருக்க, இலவசங்களை கொடுத்து சோம்பேறித்தனமாக்கிட்டு இருக்கிறீங்க. பார்த்தீங்கன்னா எவன் எவன் வந்து எல்லாரும் முதலாளி ஆகும்னு விரும்புகிறோம். கீழ் மட்டத்தில் அந்த விவசாயிங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. வேற கீழ்நிலையில் இருக்கிற வேலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அது யார் செய்வாங்க? எல்லாரும் படித்து எல்லாரும் போய்க்காங்க. எல்லாரும் வாங்க மே மேலிடத்துடைய கொண்ட கீழே இருக்கிற வேலையை யார் செய்வாங்க? கீழே வேலை செஞ்சால் தானே நம்மளுக்கு உணவு எல்லாமே கிடைக்கும்.
அதை வந்து புரிஞ்சு இன்னைக்கு அடிப்படை என்ன, மக்களுக்கு என்ன தேவை அதை புரிஞ்சு அரசியல்வாதிக யார் வந்தாலும் சரி, நீங்கள் வந்து நல்ல தகுதியான அரசியல்வாதியை இருக்கோன்னா இதையெல்லாம் பயன்படுத்துங்க. நான் பம்பர் பரிசன் அறிவிச்சதை வந்து நீங்கள் இதெல்லாம் பண்ணும்போது மக்கள்கிட்ட நல்லா உங்களுக்கு அன்பு உருவாகும், பாசம் உருவாகும், உங்கள் மேலே ஒரு பய பக்தி எல்லாம் உருவாகும். உங்களை வந்து ஒரு கடவுளுக்கு நிகராக பார்ப்பாங்க. அதை யாரும் விரும்புறதில்ல. உங்களுடைய பாதுகாப்புக்காக அரசியலுக்கு வர்றீங்க, உங்களுடைய பணத்தை வந்து பாதுகாப்பு பண்ணுறதுக்காக நீங்கள் அரசியலுக்கு வர்றீங்க. உங்களுக்கு பின்னாடி ஒரு நாலு பாடி கார்ட்ஸ் வேணும். இதுல இருந்தால் நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு வளையம், நம்மளை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. நம்மகிட்ட இருக்கிற பணத்தை வந்து நாம் பாதுகாப்பாக வச்சுக்கலாம், நம்மளுக்கு ஒரு கெத்த ஒரு மதிப்பு இருக்குது, எங்கே வேணால் நம்மளுக்கு சல்யூட் அடிப்பாங்க. இதைத்தான் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. யாராக இருந்தாலும் சரி, நான் அந்த கட்சி இந்த கட்சி என்ன எதுவும் பேசலை. தகுதியான அரசியல் தலைவர் வர வேண்டும், தகுதியான கல்வி கொடுங்க. ஏன்னா கல்வியிலிருந்து அடிப்படையிலிருந்து போங்க. நல்ல விவசாயத்தை உருவாக்குங்க. மக்களுக்கு சேவை செய்வதற்கு உண்டான வேலை செஞ்சுற மாதிரி இருந்தால் நீங்கள் அரசியல் வந்து இறங்குங்க. எல்லாரோட சப்போர்ட் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். லஞ்சம் வாங்குறத நிறுத்துங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் ஒரு வீடியோவில், உங்களுக்கு கீழே அத்தனை எம்எல்ஏ எம்பி யார் லஞ்சம் வாங்கினாலும் நீங்கள் அடிப்படை த அந்த இதுலேருந்து நீக்குங்க, பொறுப்பே வேண்டாம். நீங்கள் பண்ணாலும் உங்களை நீக்கிறதுக்கு நீங்கள் ஒரு லெட்டர் எழுதி வச்சிருங்க, என்னையும் நீக்கலாம், உங்களுக்கு அந்த தகுதி இருக்குன்னு சொல்லி நீங்கள் எழுதி வைங்க, பண்ணி பாருங்க. ஏன் ஆட்டம் போடுறது பாட்டு பாடுறது எல்லாத்தையும் நீங்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. மக்களுக்கு தேவையானது யாராவது ஷேர் பண்ணுறீங்களா? நீங்கள் முடிஞ்சா தயவு செய்து அத்தனை இனி வளர அத்தனை குழந்தைகளும் அத்தனை இளைஞர்கள் வந்து நம்ம தமிழ்நாடு வந்து நல்ல நிலைமைக்கு நோக்கி போகணும்னா இந்த விஷயத்தை அத்தனை பேர்த்துக்கு அனுப்பிச்சுடுங்க. அனுப்பிச்சுட்டு நல்ல ஒரு தமிழ்நாட்டை உருவாக்குறதுக்கு நான் முயற்சி பண்ணலாம். நான் அடுத்த மாநிலத்தை நம்ம பார்க்க வேண்டாம், நம்ம மாநிலத்தை நம்ம பார்க்கலாம். நன்றி. அடுத்த தொகுப்பில் சந்திக்கலாம் உறவுகளே.